அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 23/7/2025 புதன்கிழமை இன்று தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். அனந்தபூர் 15 கிலோ பாக்ஸ் டாப் 500 ரூபாய் சென்றுள்ளது, 300 முதல் 500 வரை. கலக்கடா 15 கிலோ பாக்ஸ் 300 முதல் 450 டாப் அண்ட் டாப். யாதோ ஒரு சில ஐட்டங்கள் 500, மேக்சிமம் 450 சென்றுள்ளது. கலிகிரி 15 கிலோ பாக்ஸ் 200 முதல் 400 மூன்றாவது ரகமும், 400க்கு மேல் 500 வரை இரண்டாவது ரகமும், 500க்கு மேல் 550, 570 வரை முதல் தரமான தக்காளியும் 600 ரூபாய் டாப்பும் சென்றுள்ளது. பாகைப்பள்ளி 15 கிலோ பாக்ஸ் 200 முதல் 400 மூன்றாவது ரகமும், 400க்கு மேல் 500, 550 முதல் தரமும் 600 ரூபா வரை சென்றுள்ளது. கோலார் 15 கிலோ பாக்ஸ் 300 முதல் 450 இரண்டாவது ரகமும், 450க்கு மேல் 600 வரை ஃபஸ்ட்டு கிளாஸ் தக்காளியும் சென்றுள்ளது. டாப் 650 ரூபாய் சென்றுள்ளது. மீத நிலவரங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.